அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு இரண்டாம் அதிபதி வாங்கிய சாரம். ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இரண்டாம் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். இரண்டாம் அதிபதி சுப கிரகத்தின் சாரம் வாங்கி, சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தின் சாரம் வாங்கி நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகருடைய பொருளாதாரம், குடும்ப ஆரோக்கியம், குடும்பத்து வருமான நிலை, குடும்பத்துடைய அந்த அந்யோன்யம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இவை எல்லாமே நல்ல முறையில் சாத்வீகமான முறையில் ஜாதகருக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா குடும்பம், தனம், வாக்கு இதை சொல்கிறது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி சுப கிரகத்தின் சாரம் பெற்று சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தின் சாரம் பெற்றிருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு சுப பலன்களே பெருமளவில் நடக்கும். குடும்பம், தனம், மகிழ்ச்சி, ஒற்றுமை இவை நீடித்திருக்கும். நன்றி, வணக்கம்.